யோவான் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனத்தை நீங்க வாசித்தீங்கன்னா, நீங்கள் இதுவரைக்கும் என்னிடத்திலே ஒன்றையும் கேட்கவில்லை, நீங்கள் கேளுங்கள், அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படி அதை பெற்றுக்கொள்வீர்கள். இங்க என்ன செய்யணும்? அப்ப ஜெபம் என்ன செய்யணும்னா நிறைவான சந்தோஷத்தை தரும். ஒரு விசுவாசி நிறைவான சந்தோஷம் உள்ளவனா இருக்கணும் அப்படின்னா அவன் யாரா இருக்கணும்னு கேட்டீங்கன்னா ஜெபிக்கிறவனா இருக்கணும். பெற்றுக்கொள்ற வரைக்கும் போராடி ஜெபிக்கிறவனா இருக்கணும். இந்த ஜெபம் உங்களுக்கு என்னத்தை கொண்டு வரும்னா நிறைவான சந்தோஷத்தை. கர்த்தருடைய பிள்ளைகளாகி நீங்கள் உங்கள் வாழ்க்கை சந்தோஷமாய் மாறணும்னா ஜெபம். தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக.